கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திக்கிறதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய வேத தியானத்திற்கான வேத பகுதி மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொல்றாரு, வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்தை விட்டு விடுகிறீர்கள் என்கிற ரீதியிலே சொல்கிறார். யாருமே ஒரு பாத்திரத்தை வெளிப்புறத்தை மட்டும் சுத்தப்படுத்திட்டு உள்புறத்தை சுத்தப்படுத்தாம பயன்படுத்த மாட்டாங்க. இது ஆண்டவருக்கு தெரியாததல்ல. இங்கே ஆண்டவர் எதை சொல்கிறார் என்று சொன்னால், மனுஷனை பற்றி தான் சொல்றார். பரிசேயராகிய மாயக்காரராகிய பரிசேயரை பற்றி சொல்கிறார். அந்த மாயக்காரன் அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹிப்போக்ரைட்ஸ்ன்னு சொல்லுவார்கள். அதற்கான விளக்கத்தையும் அர்த்தத்தையும் இந்த இந்த வசனத்திலேயே கர்த்தர் வெளிப்படுத்தி விட்டார். என்னவென்று சொன்னால், உட்புறம் அசிங்கமா இருக்குமா, வெளிப்புறம் அலங்கரிக்கப்பட்டு அழகா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்புறத்தையும் பார்க்கிறவர், வெளிப்புறத்தையும் பார்க்கிறவர். லூக்கா பதினொன்று நாற்பதை வாசிக்க கேட்போம்.
மதிகேடரே, வெளிப்புறத்தை உண்டாக்கினவர் உட்புறத்தையும் உண்டாக்கவில்லையோ?
என்ன சொல்ற, மதிகேடரே, வெளிப்புறமும் கர்த்தரால் தான் உண்டாக்கப்பட்டது, உட்புறமும் கர்த்தரால் தான் உண்டாக்கப்பட்டது. ஆண்டவர் சொல்றாரு, வெளிப்புறம் சுத்தமாகும்படி உள்புறத்தை சுத்தமாக்குங்க. நீ உள்ள சுத்தமாகினாலே வெளியே சுத்தமாயிரும். இதுதான் பரிசேயர்களுடைய தோற்றம். இதை தான் ஆண்டவர் இங்கே கடிந்து கொள்கிறார். சரி, தற்காலத்திலே பரிசேயர்கள் இருக்கிறார்களா? இல்லை, பரிசேயர்களே இல்லை, பரிசேய இயக்கமும் இல்லை. கிபி எழுபதாம் நூற்றாண்டிலே தீத்துராயன் என்று சொல்லப்படுகிற கிங் டைட்டஸ், ரோம பேரரசன், தேவாலயத்தை இடிச்சு சுக்குநூறாக்கிட்டான். கல்லின் மேல் கல்லிராதபடிக்கு இவைகள் இடிக்கப்படும் ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த தீர்க்க தரிசனம் கிபி எழுபதாம் ஆண்டிலே நிறைவேறியது. அத்தோடு கூட இந்த பரிசேய இயக்கமும் ஒழித்து கட்டப்பட்டது. இன்றைக்கு பரிசேயர்களே இல்லை. ஆனால் பரிசேயத்தனம் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. யூத மார்க்கத்தமைந்த பரிசேயர்கள் பரிசேயத்தனத்தினாலே நிறைந்திருந்தார்கள். பரிசேயர்கள் ஒழிந்து விட்டார்கள். ஆனால் பரிசேயத்தனம் இன்னைக்கு வரைக்கும் சபைக்குள்ளாரையும் வந்துருச்சு பாருங்களேன். சபைக்குள்ளாரையும் பரிசேயத்தனம் வந்து விட்டது. வாசிப்போம் மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள்.
எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
ஆமென். இது எங்கே இருந்து வருதுங்களா? மனுஷனுக்கு உள்ள இருந்து வருதுதான். இதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்கிறார். அந்த பரிசேயர்களைப் போல ஒருத்தனை தொட்டா, அதாவது யூதர்கள் அல்லாதவர்களை தொட்டால் தீட்டு. யூதர்கள்லேயே மத சடங்காச்சாரத்தை அனுசரிக்காத யூதர்களும் தீட்டானவர்கள் தான். உதாரணத்துக்கு மேய்ப்பர்கள் இந்த மத சடங்கு ஆச்சாரத்திலே அவர்கள் பங்கு பெற முடியாது, பங்கு பெற மாட்டார்கள். அதனால தான் யூதர்களுக்கு மேய்ப்பர்கள்லாம் அருவருப்பாக இருப்பாங்க. இப்படி இதெல்லாம் தீட்டு இல்லை, மனுஷனை தீட்டுப்படுத்தக்கூடியவைகள் உள்ளத்திலிருந்து தான் வருதுங்கிறார். அப்ப முதல்ல உள்ளத்தை தான் சுத்தப்படுத்தணும், முதல்ல உள்ளுக்குள்ள தான் சுத்தப்படுத்தணும். அப்ப வெளிப்புறம் தானாக சுத்தமாகும். Praise Lord, Hallelujah. கர்த்தர் வெளிப்புறத்தை மட்டும் கவனிக்கிறவர் அல்ல, உட்புறத்தை கவனிக்கிறவர் என்கிறதை நாம் அறிந்து உள்ளத்துக்குள்ளே அசுத்தமானவைகள் இராதபடிக்கு நம்மை சுத்திகரித்துக் கொள்வோம். அப்பொழுது வெளியரங்கமாக அற்புதம் செய்கிற தேவன், வெளியரங்கமாய் ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மை வெளியரங்கமாய் ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு எழுதிய சுவிசேஷத்திலே மத்தேயு வெளிப்படுத்துகிறார். அவர் அந்தரங்கமாய் பார்க்கிற தேவன் மாத்திரமல்ல, வெளியரங்கத்தையும் கவனிக்கிறவர். ஆகையினாலே அவர் வெளியரங்கமாய் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்கிறது. ஆகையினாலே பிரியமானவர்களே, பரிசேயத்தனமாகிய மாறுபாடு நம்மகிட்ட இருக்க வேண்டாம். மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பதிமூன்று தீமைகளும் உள்ளுக்குள் இருக்கிறது. ஆனால் வெளியில அலங்காரத்தோடு காணப்படுகிறோம். சபையில பார்த்தீங்கன்னாக்க நல்லா ஜெபம் பண்றோம், சபையில பார்த்தீங்கன்னா நல்லா வேதம் வாசிக்கிறோம், சபையில பார்த்தீங்கன்னா நல்ல ஆவியோட இருக்கிறோம். ஆனால் வெளியே போன பிற்பாடு நம்முடைய அந்த சுய ரூபம் வெளியே தெரியுது பாருங்க. இதுதான் பரிசேயத்தனங்கிறது. இந்த பரிசேயர்களுக்கு ஐயோங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை குறித்து ஐயோ என்று சொல்லக்கூடாதபடிக்கு, வாருங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமும் கிருபையும் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நாளிலே கர்த்தாவே, வெளிப்புறத்தை குறித்தும் உட்புறத்தை குறித்தும் எங்களோடு பேசியிருக்கிறீர். நாங்கள் உட்புறத்திலே எங்களை சுத்திகரித்துக் கொள்ள நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தர் தாமே மகிமையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.